கோவை பந்தயசாலையில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் 1.75 கோடி பேர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் இதுவரை எஸ்சி இன பட்டியலில் உள்ளனர். எங்களுக்கு எஸ்சி இன சலுகைகள் வேண்டாம் எனவும், எஸ்சி பட்டியலில் இருந்து எங்களை வெளியேற்ற கோரி கடந்த 40 ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை நடத்தியும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் அரசிடமும் மனு அளித்து வருகின்றோம். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை என்பதை கண்டித்தும், எஸ்சி பட்டியலில் இருந்து எங்களை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கோவை பந்தயசாலையில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேவேந்திர மடாலயத்தில் இருந்து ராஜதேவேந்திர சுவாமிகள், இந்திரன் இதழ் ஆசிரியர் உலகநாதன், அசோக் பண்ணாடி, டாஸ்மாக் தொழிற்சங்க தலைவர் மணிமாறன், பிரபுகுமார் பட்டக்காரர், தெய்வராஜ் பட்டக்காரர், சந்திரன் தேவேந்திரன், சுந்தர்ராஜ் தேவேந்திரன், கலைச்செல்வன், மாணிக்கம் மல்லர், நாம் தமிழர் கட்சி நர்மதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்று. மாநில அரசு, மாநில அரசு.
தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின்
நீண்ட நாள் கோரிக்கையான
நீண்ட நாள் கோரிக்கையான
பட்டியல் வெளியேற்ற
பட்டியல் வெளியேற்ற
கோரிக்கையை நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்று.
தாழ்த்தாதே, தாழ்த்தாதே.
தாழ்த்தாதே, தாழ்த்தாதே.
தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின்
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை
காலம் மீண்டும் தாழ்த்தாதே.
காலம் மீண்டும் தாழ்த்தாதே.
காலம் மீண்டும் தாழ்த்தாதே.
காலம் மீண்டும் தாழ்த்தாதே.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின்
நீண்ட நாள் கோரிக்கையான
நீண்ட நாள் கோரிக்கையான
பட்டியல் வெளியேற்ற
பட்டியல் வெளியேற்ற
கோரிக்கையை நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்று.